ஹாய் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம காலை டிஃபன் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் இட்லியும் தேங்காய் பொரிகடலை சட்னி தான் செஞ்சேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். என்னோடய விளாக்காக இதை சும்மா போடலாமே இந்த வீடியோ எடுத்தேன். ஓகே, ஒரு கப் வந்து தேங்காய் துருவல், 3 பச்சை மிளகாய், 2 பல் வந்து வெள்ளைப்பூடு தோலோடு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் 3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வந்து பொரிகடலை, ஓகே, அதையும் சேர்த்துக்கலாம். பொரிகடலை சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு 10 கருவேப்பிலைனாலும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். ரொம்ப பேஸ்ட்டாக்க வேண்டாம், கொஞ்சம் இதாக திரி திரியாக இருந்தால் பரவாயில்ல. அப்படின்னா தான் அது கெட்டி சட்னி மாதிரி நல்லாயிருக்கும், பார்க்கவே சாப்பிட்றதுக்கும் வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் இன்னொரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய், கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் 2 வரமிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்ததை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஆல்ரெடி, அந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, தேங்காய் சட்னி ரெடி நமக்கு. இது இட்லி தோசைக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே இன்னொன்று மெத்தட்லேயும் செய்யலாம். ரோட்டு கடை தேங்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் சுட சுட இட்லி வச்சு, மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வச்சு, பக்கத்தில் கெட்டி சட்னி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குங்க. அந்த சுட சுட இட்லிக்கும் இந்த கெட்டி சட்னிக்கும் வேறு லெவலில் இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, thank you.